ரிஷப ராசி, துலா ராசி, மகர ராசி, கும்ப ராசிக்கு வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பெட்டராக இருக்கும். கடக ராசி, சிம்ம ராசி, மேஷ ராசி, விருச்சிக ராசி இவங்கெல்லாம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ராசிகள் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசியும்
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்து உலகம் பூரா ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
2025 மட்டும் இல்லை, அடுத்த வருஷமும் இந்த சூழ்நிலை இருக்கும். போர்க்கால சூழ்நிலைகள் ஏற்படும், இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலைகள் ஏற்படும்.
ம்.
நான் ட்ரம்ப்னால நிறைய பிரச்சனைகள் வரும்ன்றத ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன்.
ஆமா. ம். ம். வாங்கக்கூடிய தங்கம் எங்க வீட்ல அது பன்மடங்கா பெருகணும் அப்படின்னா அவங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன?
டெய்லி வந்து குபேர வழிபாடு பண்ணலாம், குபேரனுடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம், குபேரனுடைய கோயிலுக்கு போயிட்டு வரலாம்.
ம்.
மூட்டையோடு இருக்கார் தெரியுமா, அந்த மாதிரி குபேர சிலையை வாங்கி வைக்கலாம்.
ம்.
அதுவும் இந்த சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு ரிஷப ராசி, துலா ராசி, மகர ராசி, கும்ப ராசிக்கு வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பெட்டராக இருக்கும்.
ம்.
கடக ராசி, சிம்ம ராசி, மேஷ ராசி, விருச்சிக ராசி இவங்கெல்லாம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ராசிகள் பார்த்தீங்கன்னா இந்த மேஷ ராசியும் சிம்ம ராசியும். மேஷ ராசிக்காரங்களுக்கு காலில் அடிபடும், ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் சொன்னீங்க சார் காலில் அடிபட்டுச்சு சார் அப்படின்னு. ஏன்னா
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நிறைய விஷயங்கள் நமக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நேர்காணலையும் அதை பற்றின விவரங்கள் தெரிஞ்சுட்டு தான் இருக்கும். ஸோ இந்த நேர்காணலில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல நடிகரும் மற்றும் ஜோதிடருமான ஸ்ரீதரன் கோபால் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பிரியா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேம்மா.
சார், நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் ஏற்கனவே, ஜோதிடம் ரிலேட்டடாகவும் சரி. அதுலேயும் குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 தங்கத்தினோட விலை வந்து எப்படி இருக்கும், என்ன மாதிரியான விஷயங்களை வந்து எதிர்பார்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க.
இல்லை, நான் இது வந்து லாஸ்ட் இயரே உங்களுக்கும் சொல்லியிருந்தேன், இன்னும் நிறைய சேனல்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன்.
ம்.
தங்கம் வந்து 10,000 தாண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
இப்போ இன்றைக்கி இது வந்து தங்கத்தோட விலை வந்து நம்ம இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் 10,220 ரூபாய் இன்றைக்கி தங்கம் இருக்குது.
ஆமாம். ம்.
ஸோ தாண்டியாச்சு, இதுக்கு மேலேயும் போகும் இன்னும் தங்கம்.
இதுக்கு மேலேயும் போகும்.
ஆமாம், எப்போவுமே ஏன் நான் வந்து போன வருஷம் வந்து இதை நான் சொன்னேன் அப்படின்னா, நான் சொல்லும்போது கிட்டத்தட்ட 6,000 ரூபாய் 6,500 ரூபாய் இருந்தது தங்கம்.
ம். ம்.
ஆல் ஆஃப் அ சடன் ஒரு 3,500 ரூபா வந்து ஜஸ்ட் லைக் that ஏறும் அப்படின்னு நான் சொன்னப்போ நிறைய பேர் வந்து நம்பலை. பட் இப்போது ஃபீல் பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் நம்பினவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா okay, it will be good.
ஆமாம். ம்.
இப்போது நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. பட் ஏன் நான் அதை சொல்லியிருந்தேன்னா, ஒரு அசாதாரண சூழ்நிலை வந்து உலகம் பூரா ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ம்.
2025 மட்டும் இல்லை, அடுத்த வருஷமும் இந்த சூழ்நிலை இருக்கும். போர்க்கால சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ ட்ரம்ப் சொல்லிட்டாரு. நான் ட்ரம்ப்னால நிறைய பிரச்சனைகள் வரும்ன்றத ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன்.
ஆமா. ம். ம்.
ட்ரம்ப்பினுடைய கிறுக்குத்தனம் ஜாஸ்தியாக போகுது. ஏன்னா வந்து ட்ரம்ப்புக்கு வந்து அவரோட ஜாதகப்படி சந்திரன் வந்து நீச்சம்.
ஓகே.
நவாம்சத்தில் சந்திரன் நீச்சமாகி கேதுவோடு சேர்ந்துருக்கு.
ம்.
அந்த சந்திரனோட அந்தரம் நடக்க ஆரம்பிச்சதுலேருந்து அவருக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் ஆரம்பிக்கும். ஸோ இப்போ சந்திரன் அந்தரம் முடிஞ்சு அவருக்கு வந்து செவ்வாய் அந்தரம் ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே.
அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அவரோட ரெஜிம் வந்து அவர் ஃபுல்லாக முடிக்க மாட்டாருன்னு சொல்லியிருந்தேன்.
ஓகே.
ஸோ டோட்டல் கொலாப்ஸ் தான் இது. இப்போ வந்து இப்போது ஐடி செக்டார்லேயும் வந்து அவர் வந்து நான் இந்த டேக்ஸ் எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
இன்னைக்கு வந்த நியூஸ் அது.
ஆமா.
ஸோ இது வந்து பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும் உலகம் முழுக்க. பட் இந்தியா வந்து ஒரு பெட்டரான சுச்சுவேஷனில் தான் இருக்கும். நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது actually. But all over the world இந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கும்.
ஓகே. சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரி தங்கத்தினுடைய விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போது. நம்ம வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பார்த்தா இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஓவராலா மேஜர் டிஃபரன்ஸ் இருக்கு.
ம்.
ஸோ இப்படி நம்ம பார்க்கும்போது, இப்போ சாதாரணமா நம்ம எளியவர்கள் எல்லாருமே ஒரு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, டக்குனு தங்கத்த தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம்,
ஸோ எல்லாருமே ஸோ கோல்டுல வந்து ஒரு நல்ல சேவிங்ஸ் இருக்கும் அப்படின்னு.
கோல்டு இல்லைன்னா ரியல் எஸ்டேட் பார்ப்பாங்க. முதல்ல வந்து கோல்டு தான்.
ஆமா.
ரொம்ப சிம்பிளாக இன்வெஸ்ட் பண்ணணும்னா கோல்டு ஆர் சில்வர்.
அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம இவ்ளோ ஏறி போயிடுச்சு தங்கம். இப்போ நான் இத வாங்கலாமா?
இல்லை, இப்போ நீங்கள் வாங்கலாம் வாங்கலாம்.
வேணாமா? அப்படின்னு. ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்களான்னா, இப்போதைக்கு வந்து இந்த சூழ்நிலை வந்து மாறப்போகிறது இல்லை.
ம்.
இப்போவும் நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது. சில்வர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். சார், இப்போ நம்ம வந்து தங்கத்துல இன்வெஸ்ட்மென்ட் பண்றோம் அப்படின்னா, நெறைய பேருக்கு அது கையில நிக்குமா? நிக்காதா? அப்படிங்கிற கவல நெறைய பேருக்கு இருக்கு. ஸோ நான் வாங்கக்கூடிய தங்கம் வீட்ல ஏதோ ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையில ஒண்ணு அடகுக்கு போயிரும், இல்ல விக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படுது.
ம்.
ஸோ நான் வாங்கக்கூடிய தங்கம் எங்க வீட்ல அது பன்மடங்கா பெருகணும் அப்படின்னா, அவங்க பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்ன சார்?
அதாவது பொன், பொருள், செல்வம் இதெல்லாம் கொடுக்கறது வந்து மகாலட்சுமியாக இருந்தாலும், அதை வீட்டில் தங்க வைக்கிறது வந்து குபேரர் தான்.
ம். ம்.
குபேர வழிபாடு பண்ணுறது தான் வீட்டில் வந்து நம்ம இப்போது தங்கம் வாங்கிடலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ விலை ஏறினப்போ இல்லைன்னா ஒரு அசாதாரண சூழ்நிலை வரப்போ வந்து அதை விற்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க.
ஆமா.
அது கையில் நிற்காது அப்படிங்கிறீங்க. நிறைய பேருக்கு இது நடந்துகிட்ருக்கு, நிறைய பேர் கேட்குறாங்க. பட் அதுக்கு நம்ம பண்ண வேண்டிய வழிபாடு என்னென்னா குபேர வழிபாடு.
ஓகே.
டெய்லி வந்து குபேர வழிபாடு பண்ணலாம். குபேரனுடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம்.
ம்.
குபேரனுடைய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இது வந்து உங்களுக்கு திருப்பதி வந்து குபேரனுடைய ஸ்தலம் தான்.
ஓகே.
திருப்பதி நீங்கள் போக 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 உங்களுடைய வளர்ச்சி வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும்.
ஓகே. ஆனா நெறைய பேர் திருப்பதி போகக்கூடாதுன்னும் சொல்றாங்கல்ல சார்?
திருப்பதி போகக்கூடாதுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையம்மா.
ம்.
ப்ராக்டிக்கலாக நான் பார்த்துருக்கேன், என்னோட லைஃப்லையும் பார்த்துருக்கேன், பல பேருக்கு நான் சொல்லியிருக்கேன்.
ம்.
சொல்லி அவங்க லைஃப்லையும் நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டிருக்கு.
அப்ப எல்லாருமே திருப்பதி போலாமா சார்?
தாராளமாக போகலாம், எல்லாருமே போகலாம் திருப்பதிக்கு.
ஓகே.
குபேரனுடைய ஸ்தலம் இல்லையாம்மா அது.
ம்.
அதனால் நீங்கள் வந்து தாராளமாக போகலாம். வீட்டில் பணம் தங்கணும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அது வந்து ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிரயோஜனமே இருக்காது.
ஓகே. ஆமா. ம். ம்.
வீட்ல பணம் தங்கணும், அதை ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் உங்களுக்கு வந்து அப்ரிசியேஷன் இருக்கணும், இதெல்லாம் நடக்கணும்னா குபேர வழிபாடு தான் சிறந்த வழி.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொன்ன மாதிரி நெறைய பேர் இந்த குபேர பானைலாம் வந்து பூஜை அறையில வச்சு சாமி கும்பிடுறாங்க. இப்ப நீங்க சொன்ன மாரி குபேரன வந்து வழிபடணும் அப்படின்னா, எப்படி ப்ராப்பரா வழிபடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
அதான் நான் சொன்னேனே, குபேரனுடைய அஷ்டோத்திரம் வந்து சொல்லலாம்.
ம்.
குபேரனுடைய அந்த இதை வாங்கி வைக்கலாம்.
ம்.
நீங்கள் மூட்டையோடு இருக்கார் தெரியுமா, அந்த மாதிரி குபேர சிலையை வாங்கி வைக்கலாம்.
ம்.
ஸோ இதெல்லாம் பண்ணலாம். குபேரனுடைய அஷ்டோத்திரம் தினமும் சொல்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் இந்த சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு இந்த குபேரனுடைய அஷ்டோத்திரத்தை சொல்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே. ஏதாவது பர்ட்டிகுலர் இந்த நேரத்துல தான் பூஜைகள் பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது விதிமுறைகள் இருக்கா?
சுக்கிர ஓரையில் பண்ணலாமா?
ம்.
டெய்லி வந்து சுக்கிர ஓரையில் இந்த குபேர பூஜை பண்ணலாம், ரொம்ப நல்லது.
Okay sir. பொதுவா வந்து ராசிகள் அடிப்படையில நம்ம பார்க்கும்போது தங்கம் வந்து இவர்களுக்கு சேரும், சேராது அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லலாம். அதுலயும் குறிப்பா ஜாதக அடிப்படையில நீங்க தங்கம் பக்கமே போகாதீங்க. வேற எதுலயாவது நீங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணுங்க அப்படின்னு.
சில பேருக்கு சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
ம்.
சில பேருக்கு வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டராக இருக்கும்.
ம்.
சில ராசிகள் நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ வந்து ரிஷப ராசி, துலா ராசி, அப்புறம் வந்து இந்த மகர ராசி, கும்ப ராசிக்கு வந்து சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுங்க, பெட்டராக இருக்கும்.
ம். ம்.
கோல்டில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ராசிகள் யார் யாருன்னு கேட்டிங்களான்னா, கடக ராசி, சிம்ம ராசி, மேஷ ராசி, அப்புறம் வந்து விருச்சிக ராசி.
ம்.
இவங்கெல்லாம் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
அதாவது வந்து நான் வந்து ஜென்ரலாக சொல்கிறேன், ஹாரோஸ்கோப்பை பார்த்து அவங்களோட தசாபுக்தி என்ன நடக்குதுன்றது ஓவரால், நான் ஓவரால் அப்படியே ஜஸ்ட் லைக் That சொல்கிறேன்.
ஓகே.
எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஃபுல்லாக பார்த்து தான் சொல்லணும், சிங்கிள் ஆஸ்பெக்டில் நம்ம சொல்லக்கூடாது. ஜென்ரலாக இந்த இந்த இந்தந்த ராசிகள், அதாவது வந்து நான் சொன்னது வந்து இப்போ இந்த ரிஷப ராசி, துலா ராசி, மகர ராசி, கும்பராசி வந்து தாராளமாக சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ம். Okay sir. Sir, நம்ம காலகாலமாக இந்த தங்கம் வாங்குறதுக்குன்னு சில நாட்கள வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆடிப்பெருக்காகட்டும், இல்ல அட்சய திருதியை ஆகட்டும், இந்த நாட்கள்ல நம்ம தங்கம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு விஷயம். எனக்கு பர்ட்டிகுலரா அந்த நாட்கள்ல என்னால வாங்க முடியல. என்கிட்ட காசு இல்லாத ஒரு சூழ்நிலை.
ஆமாம்,
இப்ப என்கிட்ட காசு இருக்கு. நான் இந்த வார நாட்கள்ல எங்க வாங்கலாம்?
மோரோவர் அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்களான்னா உங்களுக்கு கூட்டமும் இருக்கும், நம்மளுக்கு போக பிடிக்காது.
ஆமா. ஸோ குறிப்பா வார நாட்கள்ல எந்த கிழமை தங்க நகை வாங்குறதுக்கு உகந்தது?
வெள்ளிக்கிழமை is best.
Okay.
வெள்ளிக்கிழமை பெஸ்ட்டு தங்கம் வாங்குறதுக்கான. தங்கம், வெள்ளி, அதாவது எந்த ஒரு உலோகமாக இருந்தாலும் அதை வாங்குறதுக்கு வெள்ளிக்கிழமை வந்து பெஸ்ட்டு.
ஓகே.
செவ்வாய்க்கிழமையை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஓகே, புதன்கிழமை கூட ஓகே. வெள்ளிக்கிழமை புதன்கிழமை பெஸ்ட்டு. மற்ற கிழமையெல்லாம் கூட ஓகே. செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
Okay sir. இப்ப வெள்ளிக்கிழமை அப்படின்றப்போ, எந்த நேரத்துல வந்து வாங்கணும்? நல்ல நேரம் பார்க்கணுமா? இல்ல குளிகை நேரம் பார்க்கணுமா?
இல்லை நீங்கள் அப்படிலாம் பார்த்தீங்களான்னா
அப்படின்னு? ஓகே.
கடையில் நம்ம போய் வாங்குறோம் இல்லையா, நம்ம இப்போ லேடிஸை கூப்பிட்டு போனோம்னா அவங்க வந்து செலக்ட் பண்ணுறதுக்கே ஆகிடும்.
ஆ.
அவங்க பில்லு போடுற டைம் தான் நம்மளுக்கு கணக்கு.
கண்டிப்பா. ஆ.
ஸோ நம்ம அந்த ஓரையெல்லாம் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது.
ம். ஓகே.
வெள்ளிக்கிழமை பெஸ்ட்டு, அந்த டைமில் போய் வாங்குங்க, அது அதுதான் நல்லது.
Okay sir. இப்ப நீங்க சொன்ன மாதிரி 2025ல மிக ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலைகளை வந்து சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி. ஸோ ஓவராலா இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலி. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்கு? இன்னும் வரும் காலங்கள்ல என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ள காத்துட்டு இருக்கு இந்தியா?
இந்தியா வந்து பார்த்தீங்களான்னா, இந்தியாவுக்கு வந்து பெரிய போர் பதற்றம்லாம் இதுக்கு மேலே இந்த வருஷத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இருக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க. போர் நடக்காது.
ம்.
போர் நடக்கும் இந்த மாதத்துலன்னு நான் போன வருஷமே சொல்லியிருந்தேன்.
ஓகே.
மார்ச் டு மேக்குள்ளே போர் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். அந்த டைமில் நடந்தது.
ம்.
ஓகே. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, திரும்ப வருமா சார் போர் அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து இந்த வருஷத்தில் இதுக்கு மேலே ஒரு போர் சூழ்நிலை வந்து இந்தியாவுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை.
ஓகே.
ஓகே. பட் உலகத்தில் எல்லா பகுதிகள்லையும் இந்த போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கும். அதனால் எல்லா நாட்டுக்குமே அந்த பொருளாதார வீழ்ச்சின்றது இருக்கும்.
ஓகே.
அந்த இம்பேக்ட் இந்தியாவுக்கும் ஓரளவுக்கு இருக்கும்.
Okay.
But India will be in a better position. நம்ம வந்து எல்லாரை விட ஒரு பெட்டர் பொசிஷனில் தான் இருப்போம்.
ம்.
பட் இருந்தாலும் உலகம் முழுக்க இந்த மாதிரி ஒரு பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும் போது நமக்கும் அந்த இம்பேக்ட் இருக்கும்.
Okay sir. இப்போ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்போடைய அந்த வரி விதிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை வந்து கிளப்பியிருக்கு. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு.
அதாம்மா, அதுதான் நான் சொன்னேன். நான் போன வருஷமே இதை சொன்னேன்.
ம்.
ட்ரம்ப் தான் ஜெயிப்பார், இதனால் நிறைய பிரச்சனை வரும்னு சொன்னேன்.
ம்.
அதே மாதிரி இந்த மார்ச் டு ஏப்ரல் வந்து மே வந்து ஒரு ரொம்ப குரூஷியலான பீரியட் நம்ம இந்தியாவுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பொருளாதார வீழ்ச்சி வரும், அதனால் தங்கம் விலை வந்து 10,000 தாண்டும்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
இப்போவும் நான் திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து இதோட தனியே போகிறதில்ல.
ஓகே.
ட்ரம்ப்புக்கு வந்து இப்போ வந்து அதை நான் சொல்லியிருந்த மாதிரி அவருக்கு வந்து அவரோட ஜாதகத்தில் சந்திரனுடைய அந்தரம் நடக்குது.
ம்.
அவரோட லக்னம் நம்மளுக்கு தெரியாது. பிறந்த தேதியை வச்சு நம்மளால் ராசியை கண்டுபிடிச்சிட முடியும், நட்சத்திரத்தை கண்டுபிடிச்சிட முடியும்.
ஓகே. ஓகே.
ஸோ அதை வச்சு நான் பார்க்கும்போது அவருக்கு வந்து இந்த சந்திரனுடைய அந்தரம் முடிஞ்சிருக்கு இப்போ தான்.
ம்.
இப்போது அவர் இன்னும் விகரஸ் ஆவார். செவ்வாய் அந்தரம் ஆரம்பிக்குது.
ஓகே.
ஆரம்பிக்கும் போது இன்னும் கொஞ்சம் கூட விகரஸ் ஆகி இன்னும் என்ன சொல்கிறது, இந்த டேரிஃப்ஸ் எல்லாம் இன்னும் ஜாஸ்தி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போது வந்து ஏதோ அனௌன்ஸ்மெண்ட்லாம் கொடுத்துருக்காரு, மோடி is my friend அப்படி இப்படின்லாம்.
ம்.
நான் சொல்கிறேன், அவருடைய ஜாதகப்படி அவர் இன்னும் அடங்க மாட்டார். இப்போது அமெரிக்காவில் வந்து இந்த சார்லி கர்க் அப்படிங்கிறவர் வந்து சுட்டு கொன்னு இருக்காங்க.
ஆமா. ஆ. ம்.
ஸோ இது வந்து அமெரிக்காவில் இது ஆரம்பம் தான்.
ம்.
இன்னும் இந்த மாதிரி நிறைய கலவரங்கள் நடக்கும். அமெரிக்காக்கே ஒரு ரொம்ப மோசமான ஒரு நேரம் தான்.
ஓகே.
ஸோ அதுதான் வந்து ட்ரம்ப்பையும் இந்த மாதிரி பண்ண வைக்குது. அவரோட ஜாதகப்படியும் அவரோட கிறுக்குத்தனம் இன்னும் அதிகமாகும். அது வந்து தனியாக போகிறதில்ல. இது இப்போதைக்கு இந்த சூழ்நிலை வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
Okay sir. இப்போ இந்த நிறைய வேலை இழப்புகள் வந்து ஏற்படும் தருவாயில சார், நாங்க என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குல்ல சார். ஸோ அவங்க என்ன சார் பண்ணலாம்?
இல்லை, இப்போ அது depends upon the independence, individual horoscope. அது நம்ம வந்து ஒவ்வொருத்தரோட ஹாரோஸ்கோப் தெரியாமல், ராசி தெரியாமல் நம்ம சொல்ல முடியாது.
ம். ஓகே.
ராசின்னு பார்த்தாலே 12 ராசிகள் வந்துடுது. ஜென்ரலாக வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ராசிகள் பார்த்தீங்களான்னா இந்த மேஷ ராசியும் சிம்ம ராசியும்.
ஓகே.
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், மேஷ ராசிக்கு அந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், மேஷ ராசிக்காரங்களுக்கு காலில் அடிபடும், ஜாகிரதையாக இருங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, சார் நீங்கள் சொன்னீங்க சார் காலில் அடிபட்டுச்சு சார் அப்படின்னு.
ஓகே.
ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து சனீஸ்வரன் வராரு, அது காலை குறிக்குது.
ம். ஆமா.
ஓகேவா? அது வந்து மேஷராசிக்கு வந்து ஏழரை சனி அப்போ தான் ஆரம்பிக்குது. பாத சனி வரும்போது தானே காலில் அடிபடணும்.
ம்.
இல்லை, அப்படி இல்லை. காலபுருஷ தத்துவத்துக்கு 12ஆம் இடம் வந்து இது என்ன சொல்கிறது, மீனராசி.
ஓகே. ம்.
ஸோ மேஷராசிக்கு மீனராசியில் வரும்போது தான் ஏழரை சனி ஆரம்பிக்குது.
ஆ.
அதனால் காலில் அடிபடும்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க, கீழே கமெண்ட்ஸும் போட்டிருந்தாங்க.
ஓகே.
ஸோ அது அது அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி நடக்குது, அவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஆமா.
இவங்க 2 பேரும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி நடக்குது மகர ராசிக்கு, அவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சார், இப்போ நடக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள்ல இருந்து, பிரச்சனைகள்ல இருந்து நான் தப்பிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்றது? இல்ல என்ன பரிகாரம் செஞ்சா அதுல இருந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து நான் தப்பிக்க முடியும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
இல்லை, இந்த பொருளாதார வீழ்ச்சியில் நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து இந்த பொருள் செலவு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகும்.
ம்.
வேலை இழப்புன்றதும் நடந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் வந்து குபேர வழிபாடு தான் பெஸ்ட்டு.
ஓகே.
திருப்பதிக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது.
சார், இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா, அரசியல் பிரச்சாரம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாடு அரசியல்ல ரொம்ப 2026 யார் வரப்போறா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வந்து எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க சார். ஓவராலா இப்போ அந்த பிரச்சார சூழ்நிலைகள், கிரக சூழ்நிலைகள்ல எப்படி போயிட்டு இருக்கு சார்?
இல்லை, நீங்கள் எலெக்ஷன் ரிசல்ட்டு கேட்குறீங்க மறைமுகமாக.
<laughs> ஓகே.
அது நான் இப்போ சொல்கிறேன், சொல்கிறத பற்றி ஒன்றும் இல்லை. சொன்னால் வந்து மற்ற பக்கத்துலேயும் திட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
என்னன்றது இல்லை, ஏடிஎம்கே அலையன்ஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது.
ஏடிஎம்கே எப்படி சார் அது பாசிபிள்?
ஆமாம், எடப்பாடியாரோட ஹாரோஸ்கோப்பை வச்சு பார்க்கும்போது அவருக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம். ம்.
அந்த நம்ம மற்றவங்க யாரும் நம்மளுக்கு எதிரியெல்லாம் கிடையாது. நான் ஜென்ரலாக சொல்கிறேன், நம்மளுக்கு ஜோதிட சாஸ்திரத்து மூலமாக நம்ம வந்து சொல்கிறது தான் நம்ம வந்து அவ்வளோ.
ஓகே.
மற்றபடி நம்மளுக்கு வந்து இந்த பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏடிஎம்கே அலையன்ஸ் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
Okay sir. இப்போ நம்ம ஓவராலா பார்க்கும்போது ஆல்ரெடி வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறது டிஎம்கே.
ம்.
ஸோ புது கட்சியாக டிவிகே வந்து வந்திருக்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே ஹெவி காம்படிட்டர் இருக்கிறது.
அம்மா, அந்த டிவிகே பற்றி பேசினா கண்ணா பின்னா திட்டுறானுங்கம்மா.
<laughs>
அதனால் டிவிகே வந்து ஒரு புது கட்சியாக ஒரு மிகப்பெரிய ஓட் பேங்க் அவங்க கிரியேட் பண்ண போகிறாங்க. அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.
ம். ஓகே.
ஓகே, அந்த ஓட் பேங்க், அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து யாரை பாதிக்கும், ஏடிஎம்கேவா டிஎம்கேவா அப்படிங்கிறது தான் இப்போ கொஷின்.
ம். ம். கண்டிப்பா.
ஸோ அப்படி பார்க்கும் விதத்தில் எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Okay sir.
ஒருவேளை விஜய் வந்து ஏடிஎம்கே அலைன்ஸோட வந்துட்டாருன்னா இன்னும் ஜாஸ்தி சீட்டு, இன்னும் ஜாஸ்தி பர்சன்டேஜ் அவங்க கட்சி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
Okay sir. So அடுத்து வரப்போகிற காலங்களில் குரு வக்ர பெயர்ச்சி வந்து நடக்க போகுது. ஸோ ஓவராலாக எப்படி இருக்க போகுது சார்?
குரு வக்ர பெயர்ச்சி வந்து ஆக்சுவலி பார்த்தீங்களான்னா, குரு வந்து இப்போ ரிஷபத்தில் இருக்கார். அவர் வந்து இதுக்கு வரப்போகிறார், மேஷத்துக்கு வரப்போகிறார் இல்லையா?
ம். ம்.
ஸோ அப்படி வரும்போது அவரோட வக்ர பெயர்ச்சி வந்து எந்தெந்த ராசிக்கெல்லாம் மோசமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்களான்னா, மெயினாக வந்து மேஷத்தில் ராசிலேயே வந்து வக்கரமாகறாரு.
ஓகே.
மேஷ ராசிக்கு ஆல்ரெடி சனி வந்து ஏழரை சனி நடந்துட்டுருக்கு.
ம்.
ஹெல்த் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும் அவங்க.
ஓகே.
ஓகே, ராசியில் குரு வந்து உட்கார்றாரு, அதை தாண்டி வந்து வக்கரமாகறாரு.
ம்.
இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார். ஏன்னா குரு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ரெண்டாம் இடத்துல இருந்தது.
ஓகே. ம்.
இப்போது அவங்களுக்கு அந்த சுச்சுவேஷனும் கொஞ்சம் மாறும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் வந்து வேலை விஷயத்தில் ரொம்ப ப்ரெஷர் இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணி பொறுமையாக போகிறது நல்லது. ஹெல்த்து கேர் எடுத்துக்கிறது நல்லது. இதெல்லாம் பண்ணணும் அவங்க. அடுத்தது பார்த்தீங்களான்னா, ரிஷப ராசிக்கு 12ஆம் இடத்துல போய் வக்கரமாகறாரு.
ம்.
12ஆம் இடங்கிறதுனால அவங்க ஹெல்த்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல போய் வக்கரமாகறாரு மிதுன ராசிக்கு.
ம்.
ஸோ அவங்க வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எதாவது இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த நேரத்தில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லது.
ஓகே.
அங்கே இந்த குரு வக்கரத்துலேருந்து மாறி வர வரையிலும்.
ம்.
ஓகேவா? அடுத்தது வந்து கடகராசிக்கு பார்த்தீங்களான்னா, அவங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல போய் வக்கரமாகறாரு.
ம்.
தொழில் ஸ்தானத்தில்.
ஓகே.
தொழிலில் வந்து பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். அதை ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
மேபி அவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் ஒரு 4-5 மாதம் வேலை வந்து பிரச்சனையாகி வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது நிறைய பேருக்கு.
ஓகே.
நான் ஜென்ரலாக சொல்கிறேன், ஃபுல் ஹாரோஸ்கோப் பார்க்காம நம்மளால் சொல்ல முடியாது.
ஓகே.
ஸோ அந்த விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி அஷ்டம சனி நடந்துட்டுருக்கு.
ஆமா.
அவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல போய் குரு வந்து வக்கரமாகி உட்கார்றாரு.
ம்.
லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். செல்ஃப் டிரைவிங்லாம் வேண்டாம், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை எடுத்துக்கிறது பெட்ரு.
ஓகே.
அப்பாவோட ஹெல்த் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ம்.
ஓகேவா? அடுத்தது வந்து இவங்களுக்கு கன்னிக்கு வந்து 8ஆம் இடத்துல போய் வக்கரமாகறாரு.
கன்னி ராசி.
அவங்க ஹெல்த் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்.
ஓகே.
அஷ்டமஸ்தானத்தில் போய் வக்கரமாகறாரு இல்லையா? அதனால் ஹெல்த் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அதை தாண்டி எல்லா விதத்துலேயுமே தொந்தரவு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஏன்னா குருவுக்கும் புதனுக்கும் ஆகாது இல்லையா? புதனுடைய வீடு கன்னி.
ஓகே.
ஸோ அவங்க எல்லா விதத்துலேயுமே கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே சார். அடுத்ததாக துலாம் ராசி.
துலாம் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துல போய் வக்கரமாகறாரு. 7ஆம் இடத்துலன்றதுனால ரிலேஷன்ஷிப்லையாக இருக்கட்டும், ஃபேமிலிலையாக இருக்கட்டும், பார்ட்னர்ஷிப்லையாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு பெரிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரத்துக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ரொம்ப பொறுமையாக பிரச்சனையே வந்தால் கூட வாயை மூடிட்டு பேசாமல் போயிடுறது நல்லது.
ஓகே.
இந்த நேரத்தில் ரொம்ப அந்த பொறுமையை கடைப்பிடிக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே சார், அடுத்த ம்.
அதாவது மெயினாக வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை லவ் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இதிலெல்லாம் வந்து ரொம்ப பொறுமையை கடைப்பிடிக்கிறது ரொம்ப அவசியம்.
ஓகே. ஓகே. ஸோ விருச்சிகம்.
அடுத்தது விருச்சிகத்துக்கு வந்து 6ஆம் இடத்துல வந்து வக்கரமாகறாரு. குரு வந்து 6ஆம் இடத்துல வந்து வக்கரமானாருன்னு வச்சுக்கோங்களேன், கடன் தொல்லைகள் இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் அதிகரிக்கும்.
ம். ஓகே.
இல்லாதவங்களுக்கு இவங்க இப்போதைக்கு கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது.
ம்.
அதே மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
ஸோ அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா தனுசு. தனுசுக்கு வந்து 5ஆம் இடத்துல வக்கரமாகறாரு. 5ஆம் இடத்துல வக்கரமாகறதுனால குழந்தைங்களோட ஹெல்த் பார்த்துக்கணும். படிக்கிற குழந்தைங்க வந்து அவங்களோட படிப்பில் வந்து டிஸ்டர்பன்சஸ் வரதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு பிரேக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அதாவது படிக்கிற குழந்தைகள் மட்டும் இல்லை, இப்போ ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகணுன்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் வந்து அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
ம்.
அதில் வந்து ஒரு பிரேக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி இந்த லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு குரூஷியல் டைம்.
ஓகே. ம்.
குரு வந்து 5ஆம் இடத்துல வக்கரமாய் உட்கார்றதுன்றது. குரு வந்து 5ஆம் இடத்துக்கு வந்தால் நல்லது, பட் வக்கரமாய் வராரு.
ஓகே.
ஸோ அதனால் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப நல்லது.
ஓகே சார், அடுத்ததாக மகரம் ராசி.
மகரத்துக்கு வந்து 4ஆம் இடத்துல வக்கரமாகி உட்கார்றாரு.
ம்.
4ஆம் இடத்துல குரு ஜென்ரலாக வந்தாலே நல்லதில்லை. வக்கரமானதுனால இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஹார்ட் பேஷண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
அம்மாவோட ஹெல்த் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அம்மாவோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத தன்மை இருக்கும் இந்த நேரத்தில்.
ஓகே.
அடுத்த ஒரு 4-5 மாதத்துக்கு வந்து ஒரு நிம்மதியே இல்லாத தன்மை, வீட்லேயே இருக்க வேணாம், நம்ம எங்கேயா வெளியில் தங்கிக்கலாமா அப்படின்ற மாதிரி கூட தோணும்.
ம்.
சில பேர் வீட்டை விட்டு வெளியில் கூட போய் தங்குறதுக்கான சூழ்நிலை ஏற்படும் இந்த நேரத்தில்.
ஓகே.
அவங்கெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே. அடுத்ததா கும்பம்.
அடுத்தது கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்களான்னா அவங்களோட யங்கர் பிரதர் ஆர் சிஸ்டர் கூட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய தைரியம், கும்பராசிக்காரங்களாம் ஜென்ரலாகவே கொஞ்சம் அசட்டு தைரியம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும்.
ம். ஓகே.
அந்த இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். உங்களோட தைரியத்தினாலே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். உங்களுடைய அந்த என்ன சொல்கிறது, உங்களோட நீங்கள் பெரிய பராக்கிரமசாலியாக இருக்கலாம், பட் இந்த நேரத்தில் கொஞ்சம் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ம்.
ஏன்னா உங்களோட பேச்சினாலையும் உங்களுடைய செயல்கள்னாலையும் உங்களுடைய தைரியமான மூணாலையும் பிரச்சனைகள் தான் வரும்.
ஓகே.
அதை பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது.
ஓகே. ஸோ இறுதியாக மீனம் ராசி.
மீனம் ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்கரமாய் உட்கார்றாரு. 2ல் குரு வர்றது ஆக்சுவலாக நல்லது. ஆனால் வந்து இவங்களுக்கு வக்கரமாய் உட்கார்றதுனால இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
கையில் காசு நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த நேரத்தில் வந்து செலவுகள் ஜாஸ்தி ஆகும்.
ம்.
வரும், பணம் வரும், அது ஒரு பக்கம் எந்த பக்கம் போகுதுன்னே தெரியாமல் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து பாதசனி நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த நேரத்தில் வந்து அவங்க வந்து இந்த பண விஷயத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் கடன் கேட்டாலும் கொடுக்காதீங்க, நீங்களும் கடன் வாங்கிடாதீங்க இந்த நேரத்தில். அது என்ன சொல்கிறது, ஏதாவது பிரச்சனையில் போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 4-5 மாதம் கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது.
Okay sir. இப்போ இனி வரப்போற காலங்கள்ல இந்த ஒரு விஷயம் முக்கியமாக நடக்கும், அதுல இருந்து கொஞ்சம் உஷாரா இருங்க அப்படின்னு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல முடியுமா?
இந்த ஒரு விஷயம் முக்கியமாக நடக்கும்னா, வேலை இழப்புகள் நிறைய நடக்க போகுதுமா.
ம்.
ஆல் ஓவர் the world இது நடக்க போகுது 100%.
ஓகே.
ஏன்னா பொருளாதார வீழ்ச்சின்றது வந்து நான் சொன்ன மாதிரி உலகம் முழுக்க இது நடக்க போகுது.
ஓகே.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த வேலை வாய்ப்புகள் வந்து இழப்புன்றது வந்து நடக்கும். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் வந்து பெரிய வளர்ச்சி இந்த நேரத்தில் இருக்காது.
ஓகே.
ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களாம் யாரும் என்னை திட்ட வேணாம்.
ம்.
கொஞ்ச நாளைக்கு அது வளர்ச்சி வந்து பெருசாக இருக்காது. நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான விஷயங்களை வந்து வேறு சைடு வந்து டைவர்சிஃபை பண்ணிக்கிறது நல்லது.
Okay sir. Sir நிறைய விஷயங்கள் பேசணும். குறிப்பாக ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தங்கத்தினுடைய விலை வந்து 10,000 தாண்டும் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. இப்போ யாருமே வந்து தங்கம் எளிமையாக வாங்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தானே இருக்கு. ஸோ அதை பற்றியும் சரி, குரு வக்ர பயிற்சியை பற்றியும் ரொம்ப அழகாக எங்களுக்காக இந்த நேர்காணலை கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.